இனி 23வது அத்தியாயத்தின் 74வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? வ இன்னல்லதீன லா யுமினூன பில் ஆகிரதி அனி சிராத்தி லனாகிபூன். யார் இந்த மறுமையை நம்பவில்லையோ அவர்கள் நேர் வழியிலே இந்த உலகத்தில் நடக்கவே முடியாது. மறுமையை யார் நம்பவில்லையோ அவர்கள் இந்த உலகத்தில் நேர்வழியோடு நடக்கவே முடியாது என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி ஒரு எச்சரிக்கையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு, இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விடுகிறான். அது என்ன எச்சரிக்கை? மறுமையை நம்பாமல் அடாவடித்தனம் பேசிக்கொண்டு, மறுமையை குறித்து கேலி கிண்டல் செய்து கொண்டு, அல்லது மறுமையை ஒப்புக்கொண்டே அந்த மறுமைக்கு நேர்மாறாக தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டு அல்லாஹுவை அஞ்சாமல் அநியாயங்களை இந்த உலகத்தில் புரிந்து கொண்டு நீங்கள் நடந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹு தாலா சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். 14வது அத்தியாயத்தின் 42வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ ஆஃபிலன் அம்மா யஅமுலுல் ஸாலிமூன். நபியே, அநியாயக்கார மக்களை, அக்கிரமம் செய்கின்ற மக்களை உம்முடைய இறைவன் பார்க்காமல் இருக்கிறான், பாராமல் இருக்கிறான் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். எதற்காக வேண்டி அவர்கள் விட்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? இன்னமா யுஅஹிருஹும் லியௌமின் தஸ்ஹசு ஃபீஹில் அப்சார். கண்கள் எல்லாம் நிலைகுத்தி நிற்குமே, ஆச்சரியப்பட்டு பார்ப்பானே, அந்த நாளுக்காக வேண்டி அல்லாஹ் இந்த அக்கிரமக்காரர்களை விட்டு வைத்திருக்கிறான் இந்த பூமியில் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலா தஹ்சபன் அல்லாஹ் ஆஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். அநியாயக்காரர்களை அல்லாஹ் பார்க்காமல் இருக்கிறான் என்று நபியே நீங்கள் நினைக்காதீர்கள். ஒரு டைமுக்காக வேண்டி, ஒரு நேரத்திற்காக வேண்டி அவர்களை எல்லாம் நான் விட்டு வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.